சங்கராந்தி விரதத்தை பற்றி கேட்கிறார். சங்கராந்தி விரதம் அப்படின்றது நமக்கெல்லாம் மகர சங்கராந்தி மாத்திரம்தான் ஒரு விசேஷமாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் சங்கராந்திலேயே லவண சங்கராந்தி விரதம், போக சங்கராந்தி விரதம், ரூப சங்கராந்தி விரதம், தேஜோ சங்கராந்தி விரதம், சௌபாகிய சங்கராந்தி விரதம், அது மாதிரி அசோக சங்கராந்தி, மனோரத சங்கராந்தி, தாம்பூல மகர சங்கராந்தி, அப்புறம் வந்து ஆயுஷ் சங்கராந்தி, தன சங்கராந்தி, தனுஷ் சங்கராந்தி, மகா சங்கராந்தின்னு நிறைய இருக்குது. லவண சங்கராந்தின்னு சொல்கிறது வருஷத்தினுடைய கடைசியில் லவண கும்பம், உப்புல கும்பம் ஸ்தாபனம் பண்ணி இந்த சூரிய பூஜை பண்ணணும், அதை பண்ணிட்டு வேதியர்களுக்கு தானம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி சொல்வா. இதை பண்ணினவா சூரியலோகத்தை அடைகிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த போக சங்கராந்தி விரதம் வந்து வருஷத்தினுடைய கடைசியில் சூரிய பூஜை பண்ணி தனதானியங்க தானியங்களை எல்லாம் பசுவாதிகளை எல்லாம் வேதியருக்கு தானம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிருக்கு. இதுவும் சூரிய பூஜை தான். ரூப சங்கராந்தி, இந்த சங்கராந்தி காலத்தில் தங்க பாத்திரத்தில் தங்கத்தை விட்டு நெய்யை அதில் விட்டு வேதியருக்கு தானம் பண்ணணும். சூரிய பூஜை பண்ணி அந்த அதன் பொருட்டு இதை தானம் பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதன் காரணமாக விசேஷமான பலிதத்தை அடையலாம். ஐஸ்வர்யங்கள் மட்டுமில்லை, ஆயுர் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் எல்லாம் கிடைச்சிடும்னு சொல்லிருக்கு. தேஜ சங்கராந்தி, இந்த செகப்பு செந்நெல்னு சொல்லுவா, செந்நெல் அரிசி, அதை மேலே கலசத்தை வச்சு மோதகம் பண்ணி அதை நிவேத்தியம் பண்ணி வேதியர்களுக்கு தானம் கொடுத்து, தானங்கள் வஸ்திரங்கள் எல்லாம் கொடுத்து விசேஷமான முறையில் பூஜை பண்ணுறது. இது வருஷத்தினுடைய முதல் செஞ்சு கடைசியில் உத்வானம் செய்யக்கூடிய விசேஷம். அது அடுத்தபடியாக சௌபாகிய சங்கராந்தின்னு ஒன்று உண்டு. இந்த சங்கராந்தியில் வாரத்தினுடைய முதலிலே சூரியனை அர்ச்சனை பண்ணி வஸ்திரம் முதலியவைகள்லாம் கலசத்துக்கு சாத்தி அழகுபடுத்தி பூஜை பண்ணி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வேதியர்களுக்கு தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிருக்கு. இதில் லவண பர்வத தானமும் செய்யணும் இந்த சமயத்தில் அப்படின்னு சொல்லிருப்பா. லவண பர்வதம்னா உப்பு குவியல் தானம்னு பேர் அதுக்கு. அதை விசேஷமாக பண்ணணும். அதை சீக்கிரத்தில் வாங்கிக்க மாட்டா யாரும், ஆனால் அதை செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பண்ணினா ரொம்ப பெரிய பலிதம் உண்டு. கர்மா ரொம்ப கர்மாக்கள் எல்லாம் கெட்ட கர்மாக்கள் எல்லாம் கழியும். அதை பண்ணினா நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும். அதே போல் தாம்பூல சங்கராந்தின்னு ஒன்று உண்டு. வருஷத்தினுடைய ஆரம்பத்தில் சூரியார்ச்சனை பண்ணி ஒரு பண்ட ஒரு பாண்டத்தில் வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வச்சு வாசன திரவியங்கள்லாம் வச்சு விசேஷமாக பிராமணர்களை பூஜை பண்ணி பிராமண தம்பதிகளை பூஜை பண்ணி அவளுக்கு அதை தானம் பண்ண கொடுக்கறது அப்படின்னு சொல்லி ஒரு விசேஷம் உண்டு. அதை மாதிரி பண்ணினா அதி உத்கிருஷ்டமான பலன்களை அடையலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மனோரத சங்கராந்தி, ஒரு ஒரு கலசத்தில் வெல்லத்தை நல்லா ரொப்பி நிறைச்சு அதை பூஜை பண்ணி வேதியருக்கு விருந்தளித்து விசேஷமாக தானங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, அதுக்குன்னு தனியாக அதெல்லாம் பண்ணணும். அப்படி பண்ணி இது இது வந்து சூரிய பூஜையோடு நடக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். அதே போல் அசோக சங்கராந்தி, உத்தராயண தட்சிணாயனம் இந்த விஷு புண்ணிய காலங்கள் இருக்கே அதில், அப்புறம் வியதிபாத காலங்களில் இந்த தங்கத்தில் சூரியனை பண்ணி தங்க பிரதிமை பண்ணி திலதான பூர்வமாக பூஜித்து இந்த கபிலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கபில மாடு இருக்கே பசுமாடு, அதை தா அதை முதல் அது தானம் பண்ணி அது முதல் எல்லா தானங்களையும் பிராமணர்களுக்கு போஜனம் முதலான எல்லாத்தையும் பண்ணி வேதியருக்கு அந்த பிரதிமையை தானமாக கொடுத்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். அது சூரிய பூஜை விசேஷமாக இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. சூரியாராதனை சௌராராதனை தான் இதில் ரொம்ப விசேஷம். இந்த தானம் பண்ணால் ஆயுராரோக்கியங்கள், எல்லா விதமான கிரகபீட்டைகள், சகல விதமான ரோகங்களும் நிவர்த்தி ஆகும். எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, இப்படி பண்ணினா வியாதி நிவர்த்தி ஆகிடும். அதுக்கு முறையான பூஜை பண்ணணும், முறையான ஆட்களுக்கு தானம் கொடுக்கணும். யாரை பார்க்குறோமோ அவளுக்கு தானம்லாம் கிடையாது. தானம் வாங்கிறதுக்குன்னு ஒரு லட்சணம் இருக்குது. அந்த லட்சணத்தோடு கூடிய வாழ்க்கை மட்டும்தான் தானம் கொடுக்கணும்னு சொல்லிருக்கு. ஏன்னா தமிழ்லேயே ஒரு பா ஒரு வார்த்தை உண்டு, பாத்திரமருந்து பிக்ஷை இடுன்னு சொல்லியிருக்கு. அதனால் அதை பண்ணணும். ஏதோ தானம் தானம்னு நான் இங்கே சொல்லிட்டு இருக்கிறதால பார்க்குற எல்லாருக்கும் தானத்தை கொடுத்துடலான்னு நினச்சிக்கக்கூடாது. தானம் வாங்குறதுக்குன்னு ஒரு க்ரைட்டீரியா இருக்குது. அவள் திரிகால சந்தியாவந்தனாதிகளையும் திரிகால அனுஷ்டானங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணி அவள் வந்து மந்திரவித்தாக இருக்கணும். அதை வாங்கிக்கிறதுக்கு சத்தான ஆசாமியாக இருக்கணும். அப்படி இருக்கிறவாளுக்கு கொடுக்கறது தான் உண்மையான தானம். மற்றவார்களுக்கெல்லாம் தானம் கொடுத்தாருன்னா அந்த பலித்தம் வரா. சாமானியர்களுக்கு தானம் கொடுத்தா அந்த பலித்தம் வராது. இந்த இந்த இடத்துல அதை மென்ஷன் பண்ணுறேன். அடுத்தபடிக்கா ஆயுஷ் சங்கராந்தி விரதம். சங்கராந்திகளிலேயே பசுவினுடைய பால், வெண்ணெய் இதெல்லாத்தையும் கலசத்தில் வச்சு பூஜை பண்ணி சூரியனை பூஜனை பண்ணி வேதியர்களுக்கு அன்னபானாதிகள் தட்சிணைகள் எல்லாம் கொடுத்து வேதியர்களுக்கு அதை கொடுக்கறது அப்படின்னு ஒரு வழக்கம் இருக்கு. இதை பண்றதால ஐஸ்வர்யம் பெருகும். அடுத்தது தனசங்கராந்தின்னு ஒன்று உண்டு. இந்த சங்கராந்திகளிலே ஒரு கலசத்துல தீர்த்தத்தை நல்லா நிறைச்சு அதில் வாசன திரவியங்கள்லாம் போட்டு சுவர்ணத்தில் சூரிய பிரதிமையை பண்ணி அந்த கலசத்திலேயே சூரியனை பூஜனை பண்ணி வேதியர்களுக்கு அன்னமளித்து தானம் கொடுக்கறது அப்படின்னு ஒரு வழக்கம் உண்டு. அது தனசங்கராந்தி பேரு. தனம் அதிகமாகணும், நல்ல வருமானம் வரணும், நல்ல காசு வரணும், நல்ல பணம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவா இந்த தானத்தை பண்ணினா போதும், கைமேல பலிதம் கிடைக்கும். அதே போல மகா சங்கராந்தி, அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனாலும் அந்த சங்கராந்திலையும் தானம் சொல்லியிருக்கு. என்னென்னா, தயிர் குடத்துல ஸ்ரீகிருஷ்ணரை யசோதையோடு ஸ்வர்ண பிரதிமையில செஞ்சு ஸ்தாபனம் பண்ணி பூஜை பண்ணி பிராமணர்களுக்கு போஜனங்கள்லாம் செய்வித்து அந்த பிரதிமா தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு மகாசங்கராந்திக்கு.
இந்த விரதங்கள் எல்லாம் சம்பிரதாயமான விரதங்கள். அதனால் முறையாக குருவிடத்தில் கேட்டு அல்லது அவரவர்களுடைய வாத்து வாத்தியாரிடத்தில் கேட்டு தெரிஞ்சுண்டு பண்ணணும், பக்தி சிரத்தையோடு பண்ணணும். அப்போ தான் அது சரியாக வரும். அதனால் இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு பண்ணிக்கிறதுங்கிறது ஒரு விசேஷம். சும்மா வந்து ஏதோ ஒன்று பண்ணணும்னு பண்ணினா அது பிரயோஜனப்படாது. அதனால் நல்ல முறையில் செய்வன திருந்த செய்யு சொல்லியிருக்கான், அதை திருத்தமாக செஞ்சு நம்ம பலன்களை பெறலாம்.